யார் இந்த கண்ணப்பர்? சிவபெருமானுக்கும் கண்ணப்பருக்கும் அப்படி என்ன ஒரு பந்தம்? வாங்க பார்க்கலாம். நாகர் மற்றும் தத்தைக்கு மகனாக பிறந்தார். அதுவும் ரொம்ப கால வேண்டுதலுக்கு அப்புறமா மகனாக அவதரிச்சார் இந்த திண்ணனார் அப்படிங்கிற கண்ணப்பர், கண்ணப்ப நாயனார். வேடுவ குலத்தில் பிறந்து உரிய வயசானதும் தன் தந்தையால் வேடுவர்களுக்கே உரிய திறன்களான வில்வித்தை போன்ற பல வித்தைகளை கற்பித்தாங்க. அவருக்கு 16 வயது நிரம்பியதும் தந்தை தன் வயோதிகம் காரணமாகவும் வேடுவ குலத்துக்கு ஒரு நல்ல தலைவன் வேணுங்கிற காரணத்தினாலையும் திண்ணனாரை தலைவராக்குறாரு. அந்த மலைக்கும் அரசனாக்குறாரு. அவங்களோட வேடுவ குல முறைப்படி அரசனானதும் அன்றைக்கே அவங்க வேட்டைக்கு போகணும். அதே மாதிரி தான் திண்ணனாரும் வேட்டைக்கு போகிறாரு. திறம்பட வேட்டையாடுறாரு. அவர் கூட நாணன், காடன் அப்படின்னு இரு நண்பர்களும் போனாங்க. வேட்டையாடிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய காட்டுப்பன்றியை எதிர்கொள்ள வேண்டியதாயிடுச்சு. ரொம்ப திறமையாக அதுவும் திண்ணனார்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தது அவருடைய வில்லம்புல இருந்து. ஆனால் அவருடைய உடைவாளை வச்சு ஒரே வெட்டில் சரியாக இரண்டாக பிளந்துட்டாரு காட்டுப்பன்றியை. அந்த காட்டுப்பன்றியை சுத்தம் பண்ணிட்டு அதே நேரத்தில் தண்ணி தாகமாக இருந்துச்சு. அதனால் பக்கத்தில் எங்காவது ஆறு இருக்கான்னு கேட்டதுக்கு அவர் கூட வந்த நண்பர்கள் சொன்னாங்க, இங்கே ஒரு ஆறு இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு. அந்த ஆற்றுப்படுகையில் போய் அந்த பன்றியை சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் அவங்களையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது கூட வந்த நண்பனான நாணன் சொல்கிறாரு, இங்கே மேலே தான் ஒரு சிவமுனி இருக்காரு அப்படின்னு சொன்னதும் மலை மீது இருக்கும் சிவமுனியை பார்க்குற ஆர்வம் திண்ணனாருக்கு ரொம்பவும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் காடன் அந்த பன்றியை சுத்தம் பண்ணி சமைக்க சொல்லிட்டு நாணனும் திண்ணனாரும் மலை மேலே ஏற ஆரம்பித்தாங்க. மலைக்கு போக போக திண்ணனாருக்கு ஏதோ ஒரு தன்னை அறியாத ஒரு அபூர்வமான உணர்வு, அதாவது எந்த ஜென்மத்து தொடர்போ சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட உணர்வு. மலைக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு அந்த சிவபெருமான் லிங்க ரூபத்தில் இருக்கிற சிவபெருமானை பார்த்ததும் திண்ணனாருக்கு அலாதி சந்தோஷம். ஓடி போயிட்டு எப்படி குழந்தைங்க பள்ளிக்கூடத்துலேருந்து வரும்போது தன்னுடைய அப்பா அம்மாவை பார்த்தா கட்டி பிடிச்சிக்கோ, அந்த மாதிரி ஓடி போய் அவர் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு முத்த மழை பொழிய ஆரம்பிச்சிட்டாரு திண்ணனார். இதை பார்த்த நாடனுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. இருந்தாலும் எதுவும் சொல்லலை. அதுவும் அவர்களுக்குள்ள அரசராச்சே, எதுவும் சொல்ல முடியுமா? அமைதியாகவே இருந்தார். திண்ணனார் பார்த்தாரு, என்ன இது, சிவலிங்கம் தனியாக இருக்கே, யாரும் இல்லாமல் எப்படி தனியாக இருப்பார் அப்படின்னு அவர் மேலே ஒரு பரிவு வர ஆரம்பிச்சது. அதன் பின்னர் உற்று பார்த்தா அங்கே தினசரி பூஜை நடக்கிறது அவருக்கு தெரிய வருது. கொஞ்சம் பூக்கள் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சரி நம்ம பூஜை செய்யலாம் அப்படின்னு அதுக்கு தேவையானவற்றை எடுக்கிறதுக்காக மலையிலேருந்து கீழே வர முற்படுறார் திண்ணனார். ஆனால் அவருக்கு மனசே வரலை. எப்படி குழந்தைங்களை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு பெற்றவங்களுக்கு மனசு வராதோ அதே மாதிரி மேலே மறுபடியும் ஏறுறாரு, கீழே வர முயற்சிக்கிறாரு. இதே மாதிரி பல முறை பண்றாரு. ஏன்னா அங்கே சிவபெருமான் தனியாக இருக்காராம். அவர் இல்லாத நேரத்தில் காட்டு விலங்குகளோ இல்லை வேற யாராவதால அவருக்கு ஆபத்து வந்துட்டா என்ன செய்யறது அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மனசை தேத்திக்கிட்டு மலையை விட்டு கீழே இறங்கி வராரு. அந்த மலை தான் திருக்காளஹஸ்தி மலை. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு அங்கே ஒரு ஆறு போயிட்டு இருந்தது இல்லையா, அந்த ஆற்று தண்ணியை தன் வாயில நிரப்பிக்கிறாரு. அங்கேருந்து அழகிய வண்ணமிகு வாசம் மிக்க மலர்களை எடுத்து தன் தலையில வச்சுக்கிறாரு. அங்கே அவருடைய நண்பரான காடன் சமைச்சுக்கிட்டு இருந்தார் பாருங்க. அவர் சரியா சமைப்பாரோ இல்லையோன்னுட்டு இவரே அம்பு குத்தி அந்த காட்டுப்பன்றியோட இறைச்சியை சமைக்கிறாரு. சமைச்ச அந்த மாமிசம் வந்து நல்லா வெந்திருக்கான்னு கடிச்சும் பார்க்குறாரு. அதில் நல்லா கடிச்சு பார்க்கும்போது நல்லா வெந்திருந்த பகுதிகளை தனியாக ஒரு இலையில எடுத்து வச்சுக்கிட்டு தொன்ன மாதிரி அதில் எடுத்துக்கிட்டு மறுபடியும் மலைக்கு ஏறுறாரு. மலைக்கு ஏறி போயிட்டு அங்கே சிவலிங்கத்து மேலே இருந்த காஞ்ச பூவுலெல்லாம் காலாலேயே தள்ளுறாரு. தள்ளிட்டு தன் வாயில இருந்த தண்ணியை வந்து அந்த சிவலிங்கத்து மேலே அபிஷேகமாக பண்ணுறாரு. அபிஷேகம் பண்ணும்போது அவருடைய அந்த தண்ணி எடுத்துட்டு போறார் இல்லையா கீழேருந்து மேலே வரைக்கும், அந்த தருணத்தில் அந்த தன் வாயில உமிழ்நீர் சுரக்காம பார்த்துக்கிறாரு. எவ்வளோ பக்தி பாருங்க. அதுக்கப்புறமா தன் தலை மேலே வச்சிருந்தார் இல்லையா மலர்கள், அதை கொஞ்சம் தலையை சாய்ச்சி கீழே இறக்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம், பூ மலர் அபிஷேகம் பண்ணியாச்சு. அடுத்தது கையில் வச்சிருந்த மாம்சத்தை பணிவா கீழே வச்சுட்டு சிவபெருமானை வணங்கி சொல்றாரு, ஐயனே வந்து சாப்பிடுங்க, நான் உங்களுக்காக அன்பா கொண்டு வந்திருக்கேன், அதுவும் நல்லா வெந்திருக்கான்னு நான் கடிச்சு பார்த்து அதில் நல்லதை மட்டுமே கொண்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறாரு. சிவபெருமான் அப்படியே பார்க்குறாரு, மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காரு சிவபெருமானை, அவ்வளவு பக்தி. அதுக்கப்புறம் அன்றிரவு அங்கேயே தங்கிடுறாரு. ஏன்னா அவர் தான் யோசிக்கிறார் இல்லையா, அவர் போயிட்டா வனவிலங்குகளோ இல்லை வேற யாராவது ஆபத்து ஏற்படுத்தினா என்ன பண்றது பெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி முழுக்க காவல் இருக்காரு. விடிஞ்சதும் வேட்டைக்கு கிளம்புறாரு. ஏன்னா சிவபெருமானுக்கு உணவு கொண்டு வரணும் இல்லையா, அதுக்காக கீழே இறங்கி வராரு. இதை பார்க்கும்போது நாணனுக்கும் காடனுக்கும் வித்தியாசமான உணர்வு. இவர் கீழே இறங்கின அதே தருணம் அங்கே அந்த லிங்கத்துக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க இல்லையா சிவபெருமானுக்கு, அந்த அந்தணர் வந்து வராரு. வந்து பார்க்கும்போது மாமிசம் வச்சிருக்காங்களே சிவபெருமானுக்கு, யார் இந்த அவச்செயலை செஞ்சதுன்னு அவருக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்தையே நல்லா முழுக்க முழுக்க தூய்மை எவ்வளோ படுத்த முடியுமோ அவ்வளோ சுத்தம் பண்ணிட்டு அவருடைய முறையில் சிவபெருமானுக்கு பூஜையும் செஞ்சிடுறாரு. பூஜை செஞ்சாலும் அவர் மனசுல வந்து அடிச்சுக்குது, யார் இந்த மாதிரி ஒரு அவஸ்தையில வந்து நம்ம பெருமானுக்கு செஞ்சுட்டாங்க, இது அபச்சாரமாச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அவர் போயிடுறாரு வீட்டுக்கு. இதே நிகழ்வு ஒரு ஒரு வாரம் தொடருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அந்தணருக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிடுச்சு. அவரும் தீவிர பக்தர் சிவபெருமானுக்கு. அதனால சிவபெருமான் வந்து அவருடைய கனவுல வந்து சொல்றாரு, நீங்க எந்த விதத்திலையும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு அபிஷேகத்தை செஞ்சது ஒரு சாதாரண வேடன் கிடையாது, என் மேல அதீத அன்பு காதல் கொண்ட ஒரு பக்தன் தான் செஞ்சது. அவர் வந்து வாயால் ஊத்துற அந்த அபிஷேக நீர் வந்து கங்கை நீரை விட ரொம்பவும் பெருசானது எனக்கு. அதே மாதிரி அவர் சூட்டுற மலர்கள் வந்து பிரம்மா திருமால் போன்றவர்கள் தூவுற பூமலர் மாலை மாதிரி எனக்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவர் கொடுக்குற மாமிசத்தை வந்து எப்படி யாகங்கள் பண்ணி புனித யாகங்கள் பண்ணி அவிர்வாகம் கொடுக்குறாங்க பாருங்க, அதற்கு ஒப்பா சொல்றாரு. அவ்வளவு சிறப்பா வச்சிருக்காரு திண்ணனார். இவ்வளவு சொல்லியும் அந்த அந்தணர் ஏத்துக்க மாட்டாரோ அப்படிங்கிற இதுல சிவபெருமான் சொல்றாரு, சரி நாளைக்கு வந்து பாரு, நாளைக்கு வந்து பாரு என்ன நிகழுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்தணருக்கு சொல்லிடுறாரு. இவருக்கு விடியிற வரைக்கும் பொறுத்துக்கவே முடியல, என்னதான் ஆகுது அப்படின்னு பார்க்கணும்னு ஒரே ஆர்வம். அதே நேரத்துல அந்த திண்ணனாரோட நண்பர்களுக்கு என்ன இது, இவர் இப்படி பண்றாரு, இவருக்கு என்ன ஆச்சு, இவரோட நினைவுகள்லாம் சரியா இருக்கா, ஆனா எதுவும் சொல்ல முடியல, அரசர் வேற இல்லையா, அதனால விட்டுடுறாங்க. அந்த திண்ணனார் சிவபெருமானுக்கு தொண்டு செய்யறதையே பணியா வச்சுக்கிட்டு அதையே பண்ணிட்டு இருக்காரு. அன்று பொழுதும் வந்துச்சு. அதே வழக்கம் போல கையில மாமிசம், வாயில தண்ணி, தலையில பூவை எடுத்துக்கிட்டு திண்ணனார் வந்தாச்சு. வந்த நொடி எல்லாம் பண்ணியாச்சு, அபிஷேகம் பண்ணியாச்சு, உணவும் கொடுத்தாச்சு, சாப்பிட சொல்லிட்டு இருக்காரு. திடீர்னு சிவபெருமான் கண்கள்ல இருந்து ரத்தம் வழியுது. இதை பார்த்த திண்ணனாருக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயோ என்ன ஆச்சுன்னு துடிக்குது அவர் மனசுக்கு, பொறுத்துக்கவே முடியல. உடனே என்ன ஐயனே, என்ன இது, நான் ஏதாவது தப்பு செஞ்சா மன்னிச்சிடுங்க, எதனால உங்களுக்கு வருது, ஏதாவது யார் உங்களுக்கு இந்த ஆபத்தை ஏற்படுத்தினா அப்படின்னு புலம்புறாரு பயங்கரமா. அதுக்கப்புறம் சரி பச்சிலை மருந்து போட்டா சரியாயிடுமோ அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச பச்சிலை மருந்தை வைத்தியமா பாக்குறாரு. அப்பையும் சரியாகல. இதுக்கு ஒரே வழி நம்ம கண்ணை கொடுத்துறதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வலது கண்ணுல இருந்து ரத்தம் வருது இல்லையா சிவலிங்கத்துக்கு, அதனால சிவபெருமானுக்கு தன்னுடைய வலது கண்ணை அம்பை வச்சு நோண்டி அவ்வளோ வலியை பொறுத்துக்கிட்டு வைக்கிறாரு. ஆனா அவருக்கு ஒரு ஆனந்தம், ஏன்னா சிவபெருமானுக்கு கண்ணை கொடுத்துட்டாரு, இப்போ சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. கொஞ்ச நேரம் தான் அந்த ஆனந்தம் நீண்டுச்சுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னாச்சுன்னா இடது கண்ணுல ரத்தம் வரைய ஆரம்பிச்சிருச்சு. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, மறுபடியும் அழறாரு. ஆனா ஒரு ஆனந்தம், இன்னொரு கண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கண்ணை நோண்டிட்டா மறுபடியும் எந்த இடத்துல கண்ணை வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அதனால தன்னுடைய காலை எடுத்து சிவபெருமானுடைய இடது கண்ணில் வச்சுக்கிறாரு அடையாளத்துக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு அம்பை எடுத்து தன்னுடைய இடது கண்ணை எடுத்து நோண்டி எடுக்க முற்படுறாரு. அதுக்குள்ள சிவபெருமான் அசரீரியா வந்து தடுத்துடுறாரு அவர் கையை பிடிச்சு. வேண்டாம் திண்ணனாரே, நீங்க பண்ண வேண்டாம் இதை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்ல காட்சி தராரு. சிவபெருமானுக்கே கண்ணை கொடுத்தாரு இல்லையா, அவர் தான் கண்ணப்ப நாயனார். 63 நாயன்மார்கள்ல இவர் ரொம்பவும் முக்கியமானவர். சரி, இவர் யார் தெரியுமா? ஜென்மத்துல ரொம்பவும் பக்தி கொண்டவர் சிவபெருமான் மேல. யாரு?
மகாபாரதத்தில் பாண்டவர்கள் ஒருவரான வில்லாளன், அதாவது அர்ஜுனன் தான். அர்ஜுனன் ஒரு முறை கடுமையான தவம் இருக்காரு மகாபாரத போருக்கு முன்னாடி சிவபெருமானை நினைச்சு. எதுக்காகனா ரொம்பவும் சக்தி வாய்ந்த அஸ்திரமான பாசுபதாஸ்திரத்தை அவர் வசமாக்கிறதுக்காக. அந்த தருணத்தில் என்ன ஆகுதுன்னா, இவர் தவம் செய்யும் அதே நேரத்தில் ஒரு காட்டுப்பன்றி ஆக்ரோஷமாக ஓடி வருது. கண்ணில் பட்ட எல்லாத்தையும் முட்டி தள்ளிக்கிட்டு வருது, வேரோட பிடுங்குது பெரிய பெரிய மரங்கள் எல்லாம். இதை பார்த்த சிவபெருமான் அர்ஜுனனுக்கு ஆபத்து எதுவும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேகமாக கைலாயத்தை விட்டு இறங்கி வந்து அம்பெய்துறார். அதுவும் வேடன் உருவத்தில் வந்து தான் அம்பெய்துறார். அதே நேரத்தில் அர்ஜுனனும் தவத்திலிருந்து எழுந்திருக்கிறாரு, அதனால அவரும் அம்பெய்துறாரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேர் விட்ட அம்பும் அந்த பன்றி மேலே பாஞ்சாச்சு. ரெண்டு பேரும் வராங்க, என்ன ஆச்சு அந்த பன்றிக்குன்னு பார்க்கறதுக்காக. ரெண்டு பேரும் பார்த்தா அந்த பன்றி இறந்து கிடக்குது. ஆனால் ரெண்டு பேருக்கும் இப்போ ஒரு சண்டை. அர்ஜுனனுக்கு தெரியாது வேடவ உருவத்தில் வந்திருக்கிறது சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு நினைப்பு, நம்ம தானே இந்த உலகத்திலே சிறந்த வில்வித்தையில சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்ட அம்புல தான் இவர் இந்த பன்றி இறந்துருச்சுன்றார். சிவபெருமானும் இல்லை இல்லை நான் விட்ட அம்புல தான் இறந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சரியான விவாதம் பண்ணுறாங்க. அப்புறமா அம்பு மழை பொழிஞ்சு யார் சிறந்தவங்கன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த சோதனையும் முற்படுது. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும், அர்ஜுனன் வந்து இப்போ சண்டைக்கு நிற்கிறது யார்கிட்ட? சிவபெருமான் கிட்ட. ஆனால் அது சிவபெருமான்னு இவருக்கு தெரியாது. அதுக்கப்புறமா என்னென்னவோ செஞ்சு பார்க்குறாரு. வில் விதையில இவர் தான் சிறந்தவர்னு அர்ஜுனனுக்கு நினைப்பு. ஆனால் அந்த வேடுவன் கிட்ட அது எடுபடவே இல்லை. ஒரு சாதாரண வேடுவ குலத்துல பிறந்த இவருக்கு எப்படி இந்த வில்வித்தையெல்லாம் சாத்தியமாயிருக்கும்? ஒன்றுமே புரியல. எம்பெருமானே அப்படின்னு சிவபெருமான் காலில் அந்த சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தார் இல்லையா தவம் செஞ்ச இடத்துல, அது அந்த சிவலிங்கத்துக்கிட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து புலம்புறாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருந்த பூ மாலையை சூடி ஒரு ஆராதனை பண்ணுறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த மாலை அந்த வேடுவர் கழுத்தில் இருக்குது. அப்போ தான் புரிஞ்சுது, நம்ம கிட்ட நம்ம நேரில் வந்திருக்கிறது நம்ம ரொம்ப விரும்பும் சிவபெருமான்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. அதுக்கப்புறமா சிவபெருமானும் சரி நீ எதுக்காக தவம் இருந்த அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உனக்காக தான் நான் கைலாயத்திலேருந்து ஓடோடி வந்தேன்னு சொல்லிட்டு அப்போ அர்ஜுனன் கேட்குறாரு, எனக்கு பாசுபதாஸ்திரத்தை வரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமானும் ரொம்ப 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 சக்தி மிக்க பாசுபதாஸ்திரத்தை வரமாக வழங்கிடுறாரு. ஆனால் ஒரு சின்ன நிபந்தனை இருக்குது. நிபந்தனை சொல்ல முடியாது. இப்போது அர்ஜுனன் தெரியாமல் சாதாரண வேடுவன் தானேன்ட்டு பல வார்த்தைகள் இழந்து பேசிடுறாரு சிவபெருமான வேடுவ உருவத்தில் இருக்கும் போது. அதனால் அந்த பழிக்காக தான் அடுத்த ஜென்மத்தில் அவர் ஒரு வேடுவ குலத்தில் பிறக்கிறாரு, வேடனாக பிறக்கிறாரு. ஆனாலும் சிவபெருமானோட அதீத அன்பால் அவரையே வந்து அடைகிறாரு. இதுதான் கண்ணப்ப நாயனாருடைய கதை. அதாவது அர்ஜுனன் கண்ணப்ப நாயனாரா ஆன கதை. அதுவும் சிவபெருமான் மீது வரலாறு. இது திருக்காளஹஸ்தி புராணத்திலையும் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கு. யாராக இருந்தாலும் இகழ்ந்து பேசுறது ரொம்ப தவறு. அதுவும் நம்ம இவங்க தானே அப்படின்னு எதை போடுறது அதை விட தவறு. ஏன்னா அவங்களுடைய திறமை என்னன்னு நமக்கு தெரியாது.